கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான காலை வேளையிலும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியா இருக்கிறோம். கர்த்தர் மகிமைப்படுவாராக. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு சத்தியத்தை நீங்க வெளிப்படுத்த கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். எடுத்துக்கொள்ளலாம். யோவானுடைய நற்செய்தி நூல்ல பதினாறாவது அதிகாரத்துல இருபதாவது வசனத்தை நீங்க நம்ம தியானிக்க போகிறோம். இந்த வசனத்துல உள்ள கடைசி பகுதியை பாருங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று இயேசு மகாராஜா சொல்லுகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒரு துக்கம் இருக்கிறது, நமக்கு ஒரு கவலை இருக்கிறது, நமக்குள்ளாக ஒரு மன சஞ்சலம் இருக்கிறது. அந்த சஞ்சலத்தை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அந்த துக்கத்தை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வசனத்தை நீங்க முழுமையா வாசிச்சு பாருங்க. உலகமோ சந்தோஷப்படும், உலகமோ ஆனந்தப்படும், ஆனால் நீங்கள் அழுது புலம்புவீர்கள். உலகமோ சந்தோஷமா இருக்கும், ஆனால் நீங்கள் துக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன பாருங்க. ரெண்டு வகையான துக்கங்கள் இந்த உலகத்துல இருக்கிறது. முதல் வகை துக்கம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல எனக்கு வீடு இல்லையே, எனக்கு நல்ல கார் இல்லையே, எனக்கு நல்ல படிப்பு இல்லையே, நல்ல வருமானம் இல்லையே, நல்ல வேலை இல்லையே, பிள்ளைகள் இருந்து எனக்கு பராமரிப்பு இல்லையே அப்படின்னு நமக்கு இல்லாத ஒரு காரியத்தை குறிச்சு நமக்குள்ள ஒரு துக்கம் வருது பாருங்களேன். மத்தவங்களை பார்த்தோன்னு அவங்களுக்கு அப்படி இருக்கு, எனக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு ஒரு துக்கம் வருது பாருங்க. அந்த துக்கத்துக்கு பெயர் லௌகீக துக்கம், உலக துக்கம், உலக கவலை. அது உங்களுக்கு வரவே கூடாது. உங்களுக்கு எனக்கு அந்த துக்கம் வந்துடவே கூடாது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்துல எல்லா மனுஷருக்கும் துக்கம் இருக்குது. ராக்கெட்ல வானத்துக்கு அனுப்புறவனுக்கு கூட துக்கம் இருக்குது. அந்த ராக்கெட் போய் எப்படி சேருமோ பாருங்க. எல்லா மனுஷனுக்கும் துக்கம் இருக்குது. பணக்காரனா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, ஏழைகள் எல்லாருக்கும் துக்கம் இருக்குது. அந்த துக்கத்துக்கு பெயர் உலக கவலை. அது உங்களுக்கு எனக்கு வந்துடக்கூடாது. கர்த்தருடைய வசனம் இப்படியாய் சொல்வது, நீங்கள் சந்தோஷமா இருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். ஆமென். நெகேமியா புஸ்தகத்துல இப்படி போட்டு இருக்கிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதுதான் நம்முடைய பலனாக இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, உலகத்தை குறிச்ச ஒரு கவலை உங்களுக்கு எனக்கு வந்துடக்கூடாது. உலகத்துல நமக்கு நன்மை இருக்குதோ இல்லையோ, எது இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நமக்கு உலகத்தை குறித்த துக்கம் வந்து விடக்கூடாது. ஆனால் ஒரு வகையான துக்கம் வர வேண்டும். அந்த துக்கத்துக்கு பெயர் தேவனுக்கேற்ற துக்கம், தேவன் விரும்புகிற துக்கம். எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்தை நீங்க எடுத்து வாசிக்க போறீங்க. அதுல ஏழாவது வசனத்தை நான் ஏழாவது அதிகாரத்துல பத்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபடுகிறதுக்கு இடமில்லாமல் ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் இருக்கிறது. அந்த துக்கம் மனம் திரும்புதலுக்கேற்ற ரட்சிப்பை உண்டாக்கும். அப்படி என்றால் என்ன? தேவனுக்கேற்ற ஒரு துக்கம் இருக்கிறது. அந்த துக்கம் என்ன தெரியுமா? இன்றைக்கு நான் சரியாய் ஜெபித்திருக்கிறேனா என்று துக்கப்படுகிறீர்களா?
இன்றைக்கு நான் கர்த்தரை பாடி புகழ்ந்திருக்கிறான்னு துக்கப்படுறீங்களா? இன்றைக்கு நான் பரிசுத்தமா வாழ்ந்திருக்கிறேனா, தேவனுக்கு பிரியமையா பிரியமா வாழ்ந்திருக்கிறேனா, தேவனுக்கு உண்மையா இருந்திருக்கிறேன்னு நீங்க துக்கப்பட்டது உண்டா? அதற்கு பெயர் தான் தேவனுக்கேற்ற துக்கம். இன்னைக்கு நான் பாவம் செஞ்சிருக்கேனா, ஒருவேளை நான் பாவம் செஞ்சிருந்தா ஏசப்பா என்ன மன்னிச்சிருங்க நீங்க சொல்றீங்க பாருங்க, இதற்கு பெயர் தான் தேவனுக்கேற்ற துக்கம். இந்த துக்கத்துக்கு முடிவு என்ன தெரியுமா? ரட்சிப்பு. இதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த துக்கம் தான் சந்தோஷமாய் ஒரு நாள் மாறப்போகிறது. ஆனால் உலகத்தினுடைய கவலைகளோ அது மரணத்தை உண்டாக்கும். இன்றைக்கு பாருங்க, உலகத்துல பெரும்பான்மையான மக்கள் எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு அவங்க சிந்திச்சு சிந்திச்சே அவங்களுக்கு பல வியாதிகளை உண்டாக்கி கொள்கிறார்கள். நீங்களும் நானும் அப்படி அல்ல. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்போம். தேவனுக்கேற்ற துக்கத்தை சுமந்து கொள்வோம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவனுடைய துக்கத்தை எல்லாரும் சுமந்தவர்களாக வாழ கர்த்தர் கிருபை தருவீராக. இந்த செய்தியை கேட்கிற யாவருக்கும் மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதியுள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.